ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான ஜூன் மாதத்தினுடைய கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன்களானது மேசராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு விதமான மாதங்கள் பிறக்கும் பொழுதும் அந்த மாதத்திற்கு ஏற்ப கிரகங்கள் மாறும் பொழுது கட்டாயமாக பலன்களும் வந்து மாறுபாடு அடையும். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மிகப்பெரிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியானது நடைபெற்றிருக்கு. இதில் சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயச்சனியாக வந்து அமர்ந்திருக்கிறார். அதாவது ஏழரை சனியுடைய முதல் கட்டத்தில் வந்து நீங்கள் இருக்கீங்க. இருந்தாலுமே கூட எல்லா விஷயங்களையுமே அடித்து தூள் செய்யக்கூடிய அளவுக்கு மேசராசி நேயர்களுக்கு கிரக அமைப்புகள் எல்லாமே வந்து அட்டகாசமாக இருக்குது. மிகப்பெரிய அளவில் ஒரு ராஜ யோகமானது ஏற்பட போகுது. விரயச்சனியை பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக வந்து நீங்கள் வந்து சமாளிக்க போகிறீங்க. ஸோ அந்தளவுக்கு சிறப்பு வாய்ந்த பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. வாங்க என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, மேலும் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதத்தில் கொடுத்து சிவந்த கரங்கள் அப்படின்றத மாதிரி உங்களுடைய கரங்கள் மற்றவர்களுக்கு வேலை செய்து கொடுத்தோ அல்லது தான தர்மங்கள் செய்து கொடுத்தோ நிறைய உதவிகள் கொடுத்தோ வந்து சிவக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக பிறருக்காக உழைத்து ஏமாறக்கூடியவர்களில் மேசராசி நேயர்கள் தாங்க முதன்மையானவராக இருக்காங்க. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருக்காகவும் எல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு செயலில் வேகம், விவேகம், உடையில நல்ல ஒரு மனிதர், தன்னலம் கருதாமல் பிறருக்கு உதவக்கூடியவர், இப்படி எல்லா வித விஷயத்துலையுமே வந்து கரெக்டாக இருக்கக்கூடியவங்கன்னா அது மேசராசி நேயர்களாக தான் இருப்பாங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா லக்கணத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு ஆரம்பமாக போகுதுங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்வ செழிப்புகளானது அதிகமாகவே கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் சுபிட்சமாக வந்து வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் வந்து இருக்கிறது மாற்று கருத்தே கிடையாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை உங்களுக்கு கையில் காசு பணம் அப்படின்றது சிறப்பாக இருக்கும். காசு பணத்துக்கு உங்களுக்கு குறைவே இருக்காது, நல்லா இருக்கும். அதாவது உங்களுக்கு மேலும் காசு பணம் எல்லாம் நல்லா வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஜாதகத்தில் தனஸ்தானம், அதாவது தனக்காரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் நல்லா இருக்கணும்.
அப்படி பார்க்கையில் உங்களுக்கு இந்த டைமில் தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தற்போது சுக்கிர பகவான் ராசியிலேயே அமர்ந்து இந்த மாதத்தை உங்களுக்கு ஆரம்பிக்க போகிறாரு. ஸோ மாதம் முழுக்க உங்களுக்கு பணவரவு நல்லாவே இருக்கும். பணவரவு நல்லா கிடைச்சா வேற என்ன, பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பொருளாதார ரீதியாக நீங்கள் நல்ல முன்னேற்றங்களை வந்து பார்ப்பீங்க. நீங்கள் ஆசைப்பட்டதை வாங்குவீங்க. நீங்கள் நினைத்தபடி வாழ முடியும். நீங்கள் நினைத்த மாதிரி எல்லா விஷயங்களையும் மாற்றுவதற்கு காசு தாங்க ரொம்ப முக்கியமானது. அப்படிப்பட்ட பணத்தை நீங்கள் வந்து சேமிக்க போகிறீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு மதிப்பானது கிடைக்க போகுது. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ராசியில் இருக்கிறாரு. ஸோ ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இடத்துல சூரியன் பார்த்தீங்கன்னா முதல் பதினைந்து நாட்களுக்கு ராசியினுடைய தனஸ்தானத்தில் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வருமானம் வந்து கிடைக்கும். அதனால் பயப்பட தேவையில்லை. இந்த காலகட்டங்கள் வருமானத்திற்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாகவே இருக்கும். அதே போல் குடும்பத்தை நடத்துவதற்கோ தொழிலை நடத்துவதற்கோ இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் எல்லாமே வந்து இப்போ விலக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் உங்களுடைய செயலில் கவனம் செலுத்த போகிறீங்க. நீங்கள் தான் உங்களை வந்து டிசைட் பண்ணிக்க போகிறீங்க. நம்ம எப்படி வாழணும் அப்படின்றதையே நீங்கள் தான் வந்து தீர்மானிக்க போகிறீங்க. உங்களுடைய மனநிலையில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். ஸோ பண வசதிகள் வந்து எல்லாமே கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நல்ல ஒரு சிறப்போட பேரும் புகழோடும் வந்து வாழ்வதற்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே இந்த டைமில் உங்களால் செய்ய முடியுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு விரய சனியாக இருக்கார். ஸோ விரய சனியாக இருக்கார் அப்படின்றதுக்காக நீங்கள் பயப்பட தேவையில்லை. பன்னிரெண்டாம் இடத்துல விரய சனியானது இருக்குது. ஏழரை சனி தொடங்கி இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து கவனமாக தான் இருக்கணும். ஆனாலுமே கூட சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயமாக இருக்கிறாரு அப்படின்றதுக்காக நீங்கள் பயப்படாதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையில் நிச்சயம் மாற்றம் இருக்குது. நீங்கள் என்ன வேலை செய்துட்டு இருக்கீங்களோ அந்த வேலையில் மாற்றம் இருக்குது. ஒருவேளை வேலை வந்து மாறப்போகுது அப்படின்லாம் நீங்கள் பயப்படாதீங்க. கண்டிப்பாக இதை விட ஒரு நல்ல வேலை தான் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. நல்ல முன்னேற்றத்தை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போ ஒரு ஐநூறுரூபாய்க்கு நீங்கள் சம்பளத்துக்கு வேலை போயிட்டுருக்கீங்க அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு வேலை கிடைக்குது அப்படின்னா அதில் ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். பணம் வந்து உங்களுக்கு பெருக தான் ஆரம்பிக்குமே தவிர எந்த வழியிலுமே பாதிப்புகள் வந்து கொடுக்காது. ஸோ கட்டாயமாக ஒரு நல்ல வளர்ச்சியை பார்க்கக்கூடிய ஒரு நேரத்தில் தான் இந்த டைம் நீங்கள் இருக்கீங்க. நல்ல வகையில் வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம், இது எல்லாமே கொடுக்கக்கூடிய வகையில் தான் மேசராசி நேயர்களுக்கு வந்து இந்த புதிய மாதமானது பிறக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக பிறக்கக்கூடிய மாதத்தில் கட்டாயமாக மேசராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு புதுவிதமான தொழிலை நீங்கள் ஆரம்பிப்பீங்க. அந்த தொழிலை வைத்து நம்ம எப்படியாவது முன்னேறிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு உருவாகிடும். அதே போல் நீங்களும் அப்படிதாங்க அந்த தொழிலை வச்சு முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அடுத்ததாக பார்க்கக்கூடியது திருமண யோகம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ மேசராசி நேயர்கள்லாம் பயப்படாதீங்க. ஏழாம் இடத்துக்கான அதிபதியாக சுக்கிர பகவான் இருக்கிறதுனால, சுக்கிரனுடைய அருள் கிடைக்கிறதுனால கட்டாயமாக உங்களுக்கு திருமண பாக்கியமானது இருக்குது. ஸோ இது வரைக்கும் திருமணத்திற்காக நிறைய தடைகளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மேசம் ராசி அன்பர்களை இனி அந்த தடைகள் எல்லாமே வந்து விலக போகுது.
உங்களை நோக்கி நல்ல ஒரு வரன் வரும். அதனால் இந்த டைமில் நீங்கள் திருமணத்திற்காக முயற்சிகள் செய்யலாம். என்னடா இது ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு, இப்போ போய் திருமணத்திற்கு முயற்சி செய்யலாமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காரு. திருமணத்திற்கான கிரகம் சரியாக இருக்கும் பொழுது சனி பகவானால் உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுங்க. ஒருவேளை விரய சனி காலகட்டம் அப்படின்றதுனால இது போல சுப செலவுகள் நீங்கள் செய்யும் பொழுது அந்த ஒரு விரயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடைப்பட்டு போகுங்க. சுக்கிரனுடைய அருளால் திருமண யோகம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள். அதே போல் பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா மனசுக்கு பிடித்தமான மணமகன் வந்து கிடைப்பாங்க. அதனால் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருமே இந்த டைமில் வந்து முயற்சிகள் செய்யலாம். ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஜூன் மாதத்தில் முதல் ஏழு நாள் பார்த்தீங்கன்னா நீச்சமாக இருக்க போகிறாரு. ஸோ எட்டாம் தேதிக்கு அப்புறமா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வந்து போயிடுவார். அதனால் எட்டாம் தேதிக்கு மேலே பெண் பார்க்கக்கூடிய படலங்கள் எல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல கணவர் அமைவார். இந்த மாதிரி நல்ல காலங்கள் அமையும் பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை தான் உங்களுக்கு சிறப்பாக இருப்பாங்க. அதனால் மேசராசியை உடையவங்க யாராக இருந்தாலும் இந்த டைமில் திருமணத்திற்காக காத்துட்ருக்கக்கூடியவங்களாம் அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. அருமையான வாழ்க்கை துணை உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. கட்டாயமாக ஆண்களை பொறுத்த வரைக்கும் கூட தாங்க நல்ல ஒரு யோகம் நிறைந்த அதிர்ஷ்டகரமான மங்களகரமான மனைவி அமையறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே போல் காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களும் நீங்கள் நீங்களும் அப்படி தான் பயப்பட தேவையில்லை. காதல் உறவுகள் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக உங்களுக்கு நீடித்து வளரக்கூடிய நேரமாக தான் இருக்குது. அதனால் காதல் பிரேக்கப் ஆகிடுமா, அல்லது த வேறு ஏதாவது பிரச்சனை ஆகிடுமா, பாதிப்புகள் ஆகிடுமா, குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்துடுமா அப்படிலாம் கவலைப்படாதீங்க. எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. மேலும் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கல்வி பயிலக்கூடியவங்களுக்கு ஒரு அருமையான மாதம். சூரியன், குரு பகவான் இவங்க எல்லாருமே நல்ல நிலையில் இருக்கிறதுனால கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான உதவிகள் கிடைக்கும். அதுவும் ஆசிரியர்களுடைய உதவிகள் கிடைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு நல்ல மாணவன் ஆசிரியருடைய ஆதரவோடையும் அன்போடையும் அவருடைய உதவிகளோடையும் அறிவுரைகளோடையும் தான் வளரணும். அப்போ தான் சிறப்பாக வந்து இருக்க முடியும். இந்த டைமில் பத்து, பதினொன்று, பன்னெண்டு ஆகிய வகுப்பு மாணவர்களுக்கு எல்லாருக்குமே நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஐந்தாவது இடத்துக்கு போனதுனால கண்டிப்பாக உங்களுக்கு உயர்கல்வி சிறப்பாக இருக்கும். விரும்பிய துறை கிடைக்கும். நீங்கள் என்ன கல்லூரியில் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ முன்னேற்றம் தரக்கூடிய இந்த டைமை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பயன்படுத்துங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்களுடைய அருளால் கலைத்துறையும் பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. புதுசு புதுசாக நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். இந்த வாய்ப்புகளை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கணும். எத்தனை தான் வாய்ப்புகள் வந்தாலுமே கூட அதை மிஸ் பண்ணக்கூடாதுங்க. வாய்ப்பு சின்னதாக பெருசாக அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கக்கூடாது. நமக்கு கிடைக்குதா அப்படின்றது தான் பார்க்கணும். அதனால் சிறிய வாய்ப்புகள் தானே அப்படின்னு அசால்ட்டாக வந்து ஒதுக்கிடாதீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். திரைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சிறப்பான காலகட்டம், ஒரு பொன்னான வாய்ப்புகள் காத்துட்ருக்குங்க.
நிச்சயமாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கான திறமைகள் வெளிப்படும். உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். சிறப்பான யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதுவும் மேசராசியுடைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டகரமான முன்னேற்றகரமான வாழ்க்கை நிறைந்த காலகட்டமாக இருக்கிறத கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவில் மேசம் ராசி அன்பர்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதம் எத்தகைய சிறப்புகளோடு இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்பவே வந்து மகிழ்ச்சியை கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு சனி பகவானுடைய உதவியோட எல்லாமே வந்து சிறப்பாக நடப்பதற்கு சனீஸ்வர பகவானை போற்றி போற்றி அப்படின்னு மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த டைமில் சனி பகவான் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க காத்துட்ருக்காரு. இந்த பதிவை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.